ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பப்ளி. இன்றைக்கி ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா நான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன், அம்மா வீட்டிலேருந்து. ஸோ வந்து பார்த்தா வீடே தலைகீழாக புரட்டி போட்ட மாதிரி இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாரு. பட் ஆனால் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. இருந்தாலும் நம்ம எங்கே நம்ம கைவாட்டமாக எப்படி நம்ம பொருளெல்லாம் வைக்கிறோமோ அப்போ தானே நம்மளால் மறுபடியும் எடுக்க முடியும். ஸோ அதனால் நானே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிவிட்டேன். அந்த vlog வந்து என்னால் எடுக்க முடியல. அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க பேத்தியை பார்க்கறதுக்காண்டி. ஸோ ஒரு பக்கம் பாப்பாவை அப்பா கிட்ட விட்டுட்டு அம்மா வந்து எனக்கு காயெல்லாம் நறுக்கி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காண்டி லஞ்ச் ப்ரிப்ரேஷன் தான். ரசம், சாதம், சிம்பிளான ஒரு மட்டன் குழம்பு. மட்டனில் வந்து உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு வச்சோன்னாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 3 o'clock 3:30க்கு வந்து ரித்தீஷ் எல்லாம் வந்திருந்தாங்க. ரித்தீஷ், அவங்க தம்பி, அவங்க அம்மா, அப்பா எல்லோரும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னாக்கா அன்றைக்கி வந்து அவருக்கு பர்த்டே, 8th birthday. So அதனால் வந்து இங்கே தான் வந்து செலப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் எல்லோரும் எழுந்துட்டதுனால அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு ஸோ அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். லித்துமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது வந்து ரீசன்ட் டைமில் யார் என்ன சாப்பிட்றாங்க, யார் என்ன பண்ணுறாங்க, அதை நம்மளுக்கு கொடுக்குறாங்களா, நம்மளை பார்க்குறாங்களான்றது தான் இப்போ அந்த அம்மா வந்து ரொம்ப மும்முரமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கேக் வந்து ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இதுவே நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜெல்லி கேக் மாதிரி இது. இவர் தான் பர்த்டே பாய். இவருக்கு தான் வந்து கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்பார்க்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீட்டிலே இருந்துச்சு. ஸோ கேண்டிலுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம செட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு செட் பண்ணேன். ஸோ அவர் வந்து ரொம்பவே குஷியாக அப்படியே வந்து அப்படியே முழுகிட்டார். அவருக்கு அவரே ஹாப்பி பர்த்டே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட தம்பி வந்து நான் கட் பண்ணுற கூட நீ கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக ரெண்டு பேருக்குமே ஒரே சண்டை. எப்படியோ கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு என்ஜாய்.